Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம நிறைய காய்கறிகள் போட்டு கல்யாண வீட்டு ஸ்டைலில் vegetable thalicha செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நெய் சோறு பிரியாணி எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷனாக இருக்கும். நெய் சோறு பிரியாணிக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ் அப்புறம் சப்பாத்தி எல்லாத்துக்குமே வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு தடவை நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துப்போம். இப்போ கழுவி வச்சு இது கூட அரை கப் அளவுக்கு கடலை பருப்பு வந்து எடுத்துப்போம். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துப்போம். இப்போ நல்லா வந்து கழுவி எடுத்துட்டேன். நீங்கள் வெஜிடபிள் தால்சாக்கு வெறும் துவரம் பருப்பு மட்டும் போடக்கூடாது, கடலை பருப்பும் போட்டால் தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட வந்து காரத்துக்கு பத்து பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். நீங்களும் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு முழு பூண்டை உரிச்சு வச்சுருக்கேன், அதை இது கூடவே சேர்த்துப்போம். அரை ஸ்பூன் காயத்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ரொம்ப வந்து தண்ணி சேர்க்க தேவையில்லை, பொங்கி பொங்கி ஊற்றும். ஸோ வந்து பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துருந்தீங்க அப்படின்னா அரை கப் அளவுக்கு கடலை பருப்பு வந்து எடுக்கணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ குக்கரை மூடி ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் போட்டு எடுத்துப்போம். இப்போ அஞ்சு விசில் வந்துடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு வந்து நல்லா வந்து வெந்துடுச்சு. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப வந்து வெந்து மசிஞ்ச மாதிரி இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். லைட்டாக அந்த ஸ்பூன் வச்சு நல்லா அந்த மாதிரி மேஷ் பண்ணி விட்டுப்போம். நல்லா வந்து வெந்துட்டு நம்ம கரெக்டான தண்ணி சேர்த்துருக்கனால கீழே அடி பிடிக்காமல் கரெக்டாக வந்து வந்துட்டு இந்த அளவுக்கு மேஷ் பண்ணது போதும். எடுத்து வச்சுருவோம், ஓரமாக இருக்கட்டும். இப்போ இன்னொரு க்ளீனான கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துப்போம். எண்ணெய் சூடாயிடுச்சு. ரெண்டு துண்டு பட்டையை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு நாலு கிராம்பு சேர்த்துக்கலாம். மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும், இல்லை கரிஞ்சிடும். நீங்கள் வந்து இந்த தால்சாக்கு வந்து பட்டை ஏலக்காய் கிராம்பு போட்டு தான் தாளிக்கணும். சோம்பு சீரகம் போட்டு தாளிக்கக்கூடாது. இப்போ ஒரு வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதே இது கூடவே சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் வந்த அளவுக்கு போதும். நம்ம ஏன் வந்து சோம்பு சீரகம் அதெல்லாம் போட்டு வந்து தாளிக்கக்கூடாதுன்னா சாம்பார் மாதிரி டேஸ்ட் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம பட்டை ஏலக்காய் கிராம்புலாம் போட்டால் தான் நல்லா வாசமாக இருக்கும். வெஜிடபிள் தால்சா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். லைட்டாக வந்து வதக்கியாச்சு. கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துப்போம். நம்ம கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். நம்ம கருவேப்பிலை சேர்த்து வதக்கிறனால நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. வெங்காயமும் கண்ணாடி பதம் அளவுக்கு வந்துருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதை சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுப்போம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தா மட்டும் தான் அது நல்லா வாசமாக ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ காய்கறி ஒவ்வொன்றா சேர்த்துப்போம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ கத்திரிக்காய் இந்த அளவுக்கு நல்ல பெரிய துண்டுகளாக கட் பண்ணி வந்து வச்சுருக்கேன். அது இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம்.
இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையுமே தண்ணியில் வந்து போட்டு வச்சுக்கோங்க, கருத்துறாமல் இருக்கிறதுக்காக. இது கூட வந்து வாழைக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூடவே சேர்த்துப்போம். நான் எல்லா வெஜிடபிள்ஸும் வந்து பெரிய பெரிய துண்டுகளாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வாழைக்காவையும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்கு நல்லா தோல் நீக்கி பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கேரட்டையும் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கேரட்டும் வந்து சேர்த்தாச்சு. நான் வந்து ஒரு பாதி மாங்காவை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பெரிய பெரிய துண்டுகளை, அதையும் இது கூட நம்ம சேர்த்துப்போம். இந்த வெஜிடபிள் தால்சாக்கு வந்து மாங்காய் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதோட புளிப்புத்தன்மை வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நான் வந்து கத்திரிக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய், கேரட் எல்லாமே வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் நல்லா கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுடுவோம். நீங்கள் வெஜிடபிள்ஸ் போட்ட உடனே தண்ணி வந்து சேர்த்துடக்கூடாது. அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கி வரணும். அந்த எண்ணெயிலே வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நல்லா வெந்துடணும். அப்போ தான் கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாகி வரும். எல்லா காய்கறியும் நல்லா சாஃப்டாகி வரும். இப்போயே பாருங்கள், கத்திரிக்காய் வந்து லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் சேர்த்து வதக்கும் போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா நம்ம வதக்கி விட்டாச்சு. இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்காம ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே வந்து மூடி போட்டு வேக வைப்போம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ வெஜிடபிள்ஸ் நல்லா வந்து சாஃப்டாகி வந்திருக்கு. கத்திரிக்காய் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி நல்லா ப்ரௌன் கலரில் வந்து வந்திருக்கு. மறுபடியும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். பாருங்கள், நல்லா வந்து தோலாக சுருங்கி வந்து நல்லா ஓரளவுக்கு வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் தக்காளி வந்து சேர்த்துப்போம். நான் ஒரு தக்காளியை வந்து இந்த அளவுக்கு நீளமாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூடவே சேர்த்துப்போம். இப்போ அதை சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அந்த எல்லா வெஜிடபிள்ஸோடையும் தக்காளி நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா நம்ம கலந்து விட்டுப்போம். இப்போ நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மறுபடியும் ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து வேக விட்டுடுவோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. காய்கறிகள் இன்னும் நல்லா சாஃப்டாக வந்து வெந்திருக்கு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு வந்து இப்போ நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம்.
சேர்த்துப்போம்.
நம்ம சேர்த்துருக்க அந்த உப்பு வந்து எல்லா காய்கறியோடும் மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா நம்ம கலந்து விட்டுப்போம். உப்பு நீங்கள் பார்த்து தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பருப்பு வேக வைக்கும் போதே வந்து உப்பு வந்து சேர்த்துருக்குறோம். ஸோ வந்து பார்த்து வந்து செக் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து வெந்துருச்சு. தக்காளிலாம் பாருங்கள் நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு கால்வாசி நல்லா வந்து வெந்துட்டு இப்போ தண்ணி சேர்த்து மீதி நல்லா வந்து வேக வச்சு எடுத்துப்போம். நான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் காய்கறி வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு பார்த்து வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கம்மியாக இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அந்த காய்கறிகள் எல்லாமே தண்ணியோட நல்லா வந்து மூழ்கி இருக்குது. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துப்போம். ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வந்து வச்சுப்போம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ காய்கறி நல்லா வந்து வெந்திருக்கு, பார்த்தாலே தெரியும். பாருங்க, கத்திரிக்காய் நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. மாங்காய் நல்லா வெந்துட்டு எல்லா வெஜிடபிள்ஸும் நல்லா வந்து வெந்துடுச்சு. நம்ம சேர்த்துருக்க தண்ணி நல்லா வந்து வற்றி இந்தளவுக்கு தான் இருக்குது. உங்களுக்கு வந்து வேக வைக்கும்போது தண்ணி காணலன்னு நல்லா செக் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. நான் தண்ணி ரெண்டாவது எதுவுமே ஆட் பண்ணலை. பாருங்கள், வாழைக்காய் நல்லா வந்து வெந்துட்டு இந்தளவுக்கு இருந்தாலே போதும். ரொம்ப வெந்து எல்லா காய்கறியும் மசியக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுப்போம். இப்போ கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். உப்பு வந்து ஸ்டார்டிங்கில் சேர்த்ததுனால உப்பு வந்து சே சேர்க்க தேவையில்லை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். சேர்த்துருக்க அந்த மசாலா வந்து எல்லா வெஜிடபிள்ஸோடையும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா நாங்கள் கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து வச்சுருவோம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா வந்து வெந்து நல்லா சூப்பராக வந்து சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன்.
இப்போ ஒரு சின்ன
அது இது கூட நம்ம சேர்த்துப்போம். நீங்கள் வந்து புளிப்பு வந்து செக் பண்ணிட்டு ரெண்டாவது வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஏன்னா நம்ம மாங்காய் வேறு சேர்த்துருக்கோம். ஸோ வந்து நல்லா வந்து செக் பண்ணிக்கோங்க. கம்மியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க. நீங்கள் மாங்காய் சேர்க்கலன்னா புளி உப்பு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து மாங்காவும் சேர்த்துருக்கனால புளிப்பு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்க போகிறேன். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு வச்சுருவோம். புளியில் உள்ள பச்சை வாசனை எல்லாமே வந்து போகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு வந்திருக்கு. புளியில் உள்ள பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போ உப்பு புளிப்புலாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. ஸோ வந்து வேக வச்சுருக்க அந்த பருப்பை வந்து இது கூடவே நம்ம சேர்த்துப்போம். பருப்பு வந்து ரொம்ப வந்து மசிச்சு விட்டுறக்கூடாது. அங்கங்கே ஒன்று ரெண்டுமா வந்து முழுசாக இருக்கணும். அப்போ சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இப்போ வந்து எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அந்த வெஜிடபிள்ஸோட அந்த பருப்பு வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த வெஜிடபிள் தால்சாக்கு வந்து புளிப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே கரெக்டாக வந்து இருக்கணும். அப்போ தான் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கல்யாண வீட்டு ஸ்டைலில் அதே டேஸ்ட்டில் வந்து இருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்ம இந்த வெஜிடபிள்ஸோட அந்த பருப்பும் சேர்ந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வந்து ஒரு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி இந்த ஸ்டேஜில் வந்து இருக்கணும். அப்போ தான் ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே கொஞ்சம் கெட்டியாகி வரும். நம்ம ரொம்பவும் கெட்டியாக்கிட்டோம் அப்படின்னா ஆறுனதுக்கப்புறம் இன்னும் ரொம்ப கெட்டியாக ஹார்டாக அந்த மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து இங்கே ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருங்க. கரெக்டாக வந்து இருக்கும். இப்போ நம்ம கொத்தமல்லி இலையை கட் பண்ணி அதை தூவி விட்டுப்போம். நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். கொத்தமல்லி இலையும் தூவியாச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து இன்னொரு சின்னதாக வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ ஒரு சின்ன கடாயை வந்து அடுப்பில் வச்சுப்போம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஃபைனாக அந்த மாதிரி தாளித்து ஊற்றும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல வாசமாக இருக்கும். கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி வத்தல் தூள் சேர்த்துருக்கேன். ஜஸ்ட் வந்து கலருக்காக மட்டும்தான்.
நம்ம வந்து வத்தல் தூளை வந்து இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் வதக்கி சேர்க்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். அதே போல் தால்சாவுக்கு நல்லா வந்து ஒரு கலர் வந்து கொடுக்கும். நல்லா வந்து வதக்கி எடுத்துப்போம். ஸ்டவ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து சிம்மில் தான் இருக்கணும். இல்லை வத்தத்தூள் வந்து கரிய ஆரம்பிச்சிரும். லைட்டாக வந்து வதங்கி வந்தால் போதும். இப்போ இந்த அளவுக்கு வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து அந்த தால்சாவில் வந்து சேர்த்துடலாம். இந்த சூடோடய வந்து சேர்த்துருவோம். இப்போ சேர்த்தாச்சு. பாருங்கள், பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லாக வந்துருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். வத்தத்தூள் சேர்க்கும் போது ஒரு நல்ல கலரும் கிடைக்கும், நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்ம தால்சால ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சுட சுட சர்வ் பண்ணிவிடுவோம். இப்போ நம்மளுடைய கல்யாண வீட்டு ஸ்டைலில் vegetable thalicha ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே வந்து கல்யாண வீட்டு ஸ்டைலில் வைக்கிற மாதிரியே இருக்கும். ரொம்ப வாசமாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு வச்சிருக்கனால ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் நெய் சோறு பிரியாணி ஏதாவது நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த வெஜிடபிள் தால்சாவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க, அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் போட்டுருக்கனால உடம்புக்குமே ரொம்ப ஹெல்த்தி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக் நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதில் ஏதாவது குறைகள் இருந்ததுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நெய் சோறு பிரியாணி ரெசிபிஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.